வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது திமுகவுக்கான தேர்தல் வியூகங்கள் வகுப்பது, பிரச்சாரத்தை ஒருங்கிணைப்பது, வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பது போன்றவற்றை பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம் செய்து கொடுத்தது. தற்போது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வேலைகளை பெண் என்று சுருக்கமாக கூறப்படும் பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் எனும் நிறுவனம் செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தின் தலைவர் வேறு யாரும் இல்லை, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளில் போட்டியிட்ட திமுக தற்போது 25 தொகுதிகளில் போட்டியிட்டு இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர முடிவு செய்துள்ளது. அதன்படி பெண் நிறுவனம் தமிழகம் முழுக்க ரகசிய சர்வே ஒன்றை நடத்தி திமுகவிற்கு சாதகமான 25 தொகுதிகளையும் அதற்குண்டான வேட்பாளர்களையும் தேர்வு செய்து மு.க. ஸ்டாலினிடம் அளித்துள்ளது. அதில் சில திருத்தங்கள் மட்டும் செய்த ஸ்டாலின் மற்றபடி அதை அப்படியே ஏற்றுக்கொண்டும் விட்டார். அதன்படி திமுக போட்டியிடும் 25 தொகுதிகள் மற்றும் அதன் வேட்பாளர்கள் லிஸ்டை திமுக தலைமை இறுதி செய்துவிட்டது. நாளை மற்றும் நாளை மறுநாள் என 2 நாட்கள் கூட்டணி கட்சிகளுக்கு கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் அவர்கள் தொகுதிகளின் எண்ணிக்கை மற்றும் எந்தெந்த தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்கிற தேர்தல் ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடாவிட்டால் தான் இறுதி செய்த இந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிடப் போவதாகவும் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டமாக அறிவித்தும் விட்டார். பெண் நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஒருவர் மூலம் நமக்கு பிரத்யேகமாக கிடைத்த திமுகவின் இறுதிப் பட்டியலை பார்ப்போம். தற்போது திமுக எம்பிக்களாக இருக்கும் வடசென்னை தொகுதி கலாநிதி வீராசாமி, தென்சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன், சேலம் SR Parthiban, Tirunelveli Gnanathiraviyam, Tiruvannamalai Annadurai, Pollachi Shanmugasundaram, Dharmapuri தொகுதி செந்தில்குமார் ஆகியோர் மீது தொகுதி மக்களுக்கு கடும் அதிருப்தி இருப்பதால் இவர்களையே இந்த தேர்தலிலும் வேட்பாளர்களாக நிற்க வைத்தால் முடிவு நமக்கு சாதகமாக இருக்காது என அலர்ட் செய்துள்ள பெண் நிறுவனம் அந்த தொகுதிகளில் அவர்களுக்கு மாற்றாக வேறு வேட்பாளர்களையும் பரிந்துரை செய்துள்ளது. அதன்படி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் சபாநாயகர் அப்பாவுவின் மகன் அலெக்ஸ் அப்பாவு, தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி, தென்காசி தொகுதியில் ராஜா, தேனி தொகுதியில் அமமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்த தங்க தமிழ்ச்செல்வன், திண்டுக்கல் தொகுதியில் ஐ. பெரியசாமியின் வலதுகரமான வேலுச்சாமி, ராமநாதபுரம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவிற்கு வந்து மாநில மாணவரணி தலைவராக இருக்கும் ராஜீவ்காந்தி, திருவண்ணாமலை தொகுதியில் தற்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவின் மகன் ஏவா வே கம்பன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
தருமபுரி தொகுதியில் சமீபத்தில் அமமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்த முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், நாமக்கல் தொகுதியில் மதுரா செந்தில்குமார், நீலகிரி தனி தொகுதியில் ஆ. ராசா, பொள்ளாச்சி தொகுதியில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்ய துணைத் தலைவராக இருந்து திமுகவிற்கு வந்த டாக்டர் மகேந்திரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். திருப்பூர் தொகுதியில் பத்மநாபன், ஈரோடு தொகுதியில் தேமுதிகவிலிருந்து திமுகவிற்கு வந்த முன்னாள் எம்எல்ஏ சந்திரகுமார், சேலம் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் செல்வகணபதி, தஞ்சாவூர் தொகுதியில் தொடர்ந்து 5 முறை எம்பியாக இருக்கும் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம், கள்ளக்குறிச்சி தொகுதியில் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி, பெரம்பலூர் தொகுதியில் அமைச்சர் கே.என். நேருவின் மகன் அருண் நேரு, கடலூர் தொகுதியில் MRKP Kathiravan, Vellore தொகுதியில் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த், அரக்கோணம் தொகுதியில் ஜெகத் ரட்சகன், திருவள்ளூர் தொகுதியில் கிருஷ்ணசாமி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் TR Balu, தென்சென்னை தொகுதியில் டாக்டர் கனிமொழி, மத்திய சென்னை தொகுதியில் தயாநிதிமாறன் மற்றும் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் சுபேர்கான் ஆகியோர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.